சென்னையில் நடிகர் ரஜினிகாந்துடன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திடீர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரம்.
வணக்கம். ஏற்கனவே நடிகர் ரஜினிகாந்த் தான் நடித்து வெளியாகி இருக்கக்கூடிய அந்த கூலி திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நயினார் நாகேந்திரன் அவரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் சென்னை போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய ரஜினிகாந்தனுடைய இல்லத்தில் இந்த சந்திப்பு என்பது சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக நடந்திருக்கிறது. இதில் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து கலந்துரையாடியதாக தெரிகிறது. அதே நேரத்தில் அரசியல் பற்றியும் பேசியதாகவும் தெரிகிறது. நேற்றைய தினத்தில் திருப்பூரை சேர்ந்த CP Radhakrishnan அவர்கள் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது குறித்தும் ரஜினிகாந்திடம் விளக்கமாக நயினார் நாகேந்திரன் எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இதில் அரசியல் இருக்கிறதா என்று பாஜகவினிடம் கேட்கும் பொழுது நிச்சயமாக அரசியல் இல்லாமல் ஒரு சந்திப்பு இருக்காது, பல்வேறு அரசியல் இதில் பேசப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தனலட்சுமி,
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.